வணக்கம். வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் வாயிலாக மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். ஒரு வழியாக மதுரையிலே நடைபெற்ற விஜய் அவர்களின் தவெக மாநாடு, மாநாடு என்று சொல்வது கூடாது, ஒரு பொதுக்கூட்டம் என்று மாநாடு சொல்லிக் கொள்ளலாம். நிச்சயமாக மாநாடுகள் என்பது அந்தந்த கட்சிகளாலே ஆண்டுக்கு ஒரு முறை அல்ல, சில இடைவெளியில் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை, மூன்றாண்டுக்கு ஒரு முறை என்று அவர்கள் அந்த பதவிகள் எப்பொழுதெல்லாம் புதிய நியமனங்கள் செய்யப்படுகிறதோ பெரிய அளவில் அப்பொழுது தங்களுடைய கொள்கை பிரகடனங்களையும் அங்கே வெளியிடுவார்கள். மாநாடுகள் நடத்தப்படும், கருத்தரங்கங்கள் இருக்கும், இதிலே கவியரங்கங்கள் இருக்கும். இந்த கவிதை, கருத்து, பாடல், பட்டிமன்றம் இப்படியெல்லாம் பலவற்றின் வாயிலாக தங்களுடைய கொள்கைகளை மக்களுக்கு எடுத்துரைக்க வாய்ப்பாக, நல்வாய்ப்பாக அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆக மூன்று நாள் மாநாடு, இரண்டு நாள் மாநாடு என்றெல்லாம் அவைகள் நடத்தப்பட்டிருக்கும். பொதுவாக மாலை நேரங்களில் துவங்குவார்கள் அல்லது காலையிலேயே துவங்கி மாலை நடுஇரவு வரை கூட நடக்கும். பிறகு மீண்டும் மறுநாள் துவங்குவார்கள் துவங்குவார்கள். இப்படியெல்லாம் நடந்த மாநாடுகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இங்கோ எல்லாவற்றிற்கும் தலைகீழாக இது மாலை நடந்து ஆறு மணிக்குள்ளாக முடித்துக் கொள்ளப்பட்டது. ஏனென்றால் விஜய் அவர்களால் ஆறு மணிக்கு மேல் வெளியே இருக்க முடியாது. இது அனைவருக்கும் தெரிந்த ரகசியம்தான். அது ஏனென்றும் எல்லாருக்கும் தெரியும். ஆக அதற்குள் நாம் போக வேண்டாம். இதை மாநாடு என்று எடுத்துக்கொள்வோமானால் இதில் கூடிய கூட்டம், இவர்கள் வெளிப்படுத்திய வார்த்தைகள், பேச்சுக்கள் எப்படி இருந்தன என்று பார்த்தால் மிகச் சிறுபிள்ளைத்தனமாக, கீழ்த்தரமாக, குறிப்பாக சீமான் அவர்களை குறித்து இவர்கள் பேசியதெல்லாம் மிக கேவலமான வார்த்தைகள். சீமான் என்னதான் ஒரு தரந்தாழ்ந்த பிறவியாக இருந்தாலும் கூட ஒரு கட்சியின் தலைவரை இவர்கள் கழுத்தை அறுத்து விடுவேன் என்றெல்லாம் இந்த மாநாட்டிலே பேசு கூடியவர்கள் பேசுவது எந்த அளவிற்கு ஒரு அராஜகத்தை நோக்கி, அராஜக மனப்பான்மையை தங்களுக்குள் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஒரு கட்சியின் மாநாட்டில் மற்ற தலைவரை பற்றி எந்த அளவிற்கு கீழ்த்தரமாக விமர்சனிக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அங்கிருந்தே வந்த பார்வையாளர்கள் வைத்திருக்கிறார்கள், ரசிகர்கள். அனில் குஞ்சு. ஆம், அப்படி அழைப்பா அழைப்பது அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் விஜயே தன்னுடைய வாயால் சொன்ன வார்த்தை தானே அது. அதிமுகவின் வெற்றிக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா இருந்தபோது அந்த வெற்றிக்கு ஒரு அணில் குஞ்சாக நாங்கள் பாடுபடுவோம் என்று அவர் சொன்னதைத்தான் இன்றைக்கு சீமான் போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அணில் குஞ்சுகள் என்று. ஆனால் அதற்கு மாற்றாக இல்லை இல்லை நான் சிங்கம் என்று விஜய் பேசியதை குறித்து பிறகு பேசுவேன். இப்பொழுது இந்த மாநாட்டிலே பாருங்கள், அந்த தமிழக மக்களுக்கே நன்மை செய்யப் போவதாக பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு தலைவன் குறைந்தபட்சம் முதலில் தன்னுடைய ரசிகர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து செய்திருக்க வேண்டும். அந்த மாநாட்டிலே ஒரு பந்தல் இல்லை, ஒரு நிழல் கொடுக்கவில்லை. நிற்பதற்கு ஒரு நிழல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு, அமருவதற்கு ஒரு நிழல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த மாநாட்டில் பந்தல் போட்டிருக்க வேண்டாமா? அவர்கள் முதல் நாள் இரவிலிருந்து பனியிலும் மழையிலும் அடுத்த நாள் வெயிலிலும் வாடி வதங்கினார்களே, இதெல்லாம் கொடுமைகள் இல்லையா? தன்னை நம்பி வந்த ரசிகர்களை இப்படி சித்திரவதைக்குள்ளாக்குவது இவருடைய பாணி என்றால், இதை இவர் கவனிக்கவில்லை என்றால் இவர் எப்படி தமிழக மக்களின் ஒட்டுமொத்த நலனையும் கருத்தில் கொள்வார் என்று பாருங்கள். தன்னுடைய ரசிகர்களுக்கே ஒரு பந்தல் போட்டு கொடுப்பதற்கும் தண்ணீர் வசதிகள் செய்து கொடுப்பதற்கும் உணவு வசதி செய்து கொடுப்பதற்கும் இவருக்கு மனமில்லை என்றால் நீ எப்படி தமிழக மக்களை காக்கப் போகிறாய், தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொள்வாய் என்ற கேள்வி எழுகிறது. விஜய் பேசுகிறார், தமிழகத்திலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று. அவருக்கு மணிப்பூரோ உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் வன்கொடுமைகளோ குஜராத்தில் நடந்த கொடுமைகளோ கண்ணில் தெரியவில்லை. ஆனால் இங்கே பேசுகிறார், இந்திய அளவில் எல்லா நாடு எல்லா மாநிலங்களிலும் வாழ்வதற்கு தகுதியான அமைதியான ம நகரங்கள் என்று கணக்கெடுத்த போது எல்லா மாநிலத்திலும் ஒரு ஒரு நகரங்கள் வந்தது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் சென்னையும் கோவையும் என்று இரண்டு நகரங்களை தேர்வு செய்து சொன்னார்கள். அமைதியான நகரம், வாழ்வதற்கேற்ற சூழல், பாதுகாப்பான நகரம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். விஜய்க்கு இதெல்லாம் தெரியுமா என்று தெரியவில்லை. அவருக்கு எழுதி கொடுத்த மக்கு தமிழ்நாட்டிற்கும் அது தெரியவில்லை. மட சாம்பிராணி எழுதி கொடுத்திருக்கிறான். அதை அப்படியே எடுத்து வந்து நன்றாக மக்கப் செய்து இரண்டு மூன்று நாட்கள் உட்கார்ந்து இதை மனப்பாடம் செய்து கொண்டு வந்து ஒப்பித்து விட்டு போயிருக்கிறது இந்த முண்டம். அப்படித்தான் சொல்ல வேண்டும். அவர் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுகிறார், இல்லை என்று தமிழ்நாட்டில். ஆனால் அந்த மாநாட்டில் லேடிஸ் டாய்லெட்டில் ஆண்கள் உள்ளே புகுந்து தண்ணீர் எடுக்கின்ற கொடுமைகள் நடந்தது. பெண்கள் டாய்லெட்டில் ஆண் உள்ளே போகிறான். அங்கே பெண்களுக்கு முதலில் உன்னுடைய மாநாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாயா, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தாயா, அவர்களுக்கு பந்தல் போட்டு அமைத்து அவர்கள் தாகத்திற்கு தண்ணீர் கொடுத்து பசிக்கு உணவளித்தாயா? எதுவும் இல்லை. அவர்கள் பஞ்சம் பசி பட்டினியோடு அங்கே அமர்ந்து குற்றுயிரும் குலையுருமாக ஊருக்கு திரும்பினார்கள். அதில் சிலர் மரணமடைந்தார்கள். பார்த்தோம். வெயிலின் மயக்கத்தில் தொண்டர் ஒருவர் மரணமடைந்தார். வருகிற வழியில் விபத்தில் இருவர் மரணமடைந்தார்கள். இன்னும் மருத்துவமனையில் நூற்றுக்கணக்கான பேர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகிறார்கள், மயங்கி விழுந்தவர்கள். இப்படிப்பட்ட கொடுமையாளனாக கொடுங்கோலனாக நீ இருந்து கொண்டு நீ வந்து அடுத்தவர்களுக்கு உபதேசிக்கிறாய். இப்படித்தான் உன்னுடைய பேச்சு இருந்தது.
எந்த விதத்திலும் உன்னுடைய பேச்சு ஸ்லாகிக்கத்தன விதமாகவோ பாராட்டக்கூடியதாகவோ அரசியல் ஞானம் உள்ளதாகவோ ஆழ்ந்த அறிவு பெற்ற புள்ளி விவரங்களை எடுத்து கூறுவதாகவோ இல்லை. மேம்போக்காக நீட்டு தேவையில்லை, இது தேவையில்லை என்று மேம்போக்காக எத்தனை பழைய விஷயங்களோ அதையத்தான் திரும்பவும் சொல்லியிருக்கிறாயே தவிர, இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை ஓட்சோரி என்று நாடே பற்றி எரிகிறது. தேர்தல் ஆணையம் திருட்டு தேர்தல் ஆணையம் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மக்கள் காரி துப்புகிறார்கள். அதற்கு எதிராக பீகாரிலே மிகப்பெரிய பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. ஓட்சோர், வாக்கு திருட்டு என்பது பட்டவர்த்தனமாகி இருக்கிறது, அம்பலமாகி இருக்கிறது. லட்சக்கணக்கில் கள்ள ஓட்டுகள், போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருப்பது தெரிந்திருக்கிறது. அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறது வாக்காளர்களுக்கு. இது குறித்தெல்லாம் பேசுவதற்கு யோகியதை இல்லை, அறிவில்லை. நடப்பு நிகழ்வுகளை பேசாமல் நீ எதை பேசுகிறாய்? குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுவதைப் போல், ஒரு சினிமா ஷோ போல், எந்த மாநாட்டிலும் இப்படி இப்போ ரேம்ப் வாக்கிங், அந்த பரிவு சரிவு பாதை அமைத்து அதிலே நடந்து வருவது, இதெல்லாம் அரசியல் தலைவர்கள், மக்கள் தலைவர்கள் செய்யக்கூடிய வேலையா இதெல்லாம்? இத்தகைய வேலைகள் சினிமாவில் ஏதோ சினிமா ஷூட்டிங் போல நினைத்து கொண்டு இங்கே வந்து நடித்துவிட்டு போயிருக்கிறார் விஜய். இப்படித்தான் சொல்ல வேண்டுமே தவிர இதை ஒரு மாநாடு என்றோ இதை ஒரு அரசியல் கூட்டம் என்றோ, நீ அங்கே வந்த மக்களுக்கு சொன்னது என்ன? அவர்களுக்கு கொடுத்த செய்தி என்ன? உன் ரேம்ப் வாக் முடிந்தவுடன் கூட்டம் களைய தொடங்கிவிட்டது. எதற்கு வந்தார்கள் பார்த்தியா? பாதி பேர் ஓடிப்போனார்கள். ஏன் வந்தார்கள் அவர்கள்? உன்னை பார்ப்பதற்காக வந்த கூட்டம். பார்த்து விட்டார்கள், போய்விட்டார்கள். மற்றவர்கள் தான் இருந்தார்களே, உன் பேச்சை கேட்டார்களா? ஒரே ஓலம் சத்தம். நீ சிங்கம், எட்டு கிலோமீட்டருக்கு கர்ஜிப்பாய் என்று சொல்லுகிறாய். எதற்கு உனக்கு மைக்கு? கர்ஜிக்க வேண்டியது தானே. அப்படி மைக்கு வைத்து பேசு கூட அதை கேட்பதற்கு யாரும் இல்லை அங்கே. மேடையிலே எல்லோரும் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கீழே எல்லோரும் வெயிலிலே வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீ குழு குழுவென்று வந்துவிட்டு குழு குழுவென்று போய்விட்டாய். அரை மணி நேர நாடகம், இதற்கு இத்தனை கிளபெறும். இந்த அரை மணி நேர நாடகத்திற்கு இத்தனை செலவு. என்ன ஒழுக்கம் இருக்கிறது உன்னுடைய ரசிகனிடம்? என்ன ஞானம் இருக்கிறது உன்னுடைய ரசிகனிடம்? என்ன பொறுமை இருக்கிறது உன்னுடைய ரசிகனிடம்? என்ன கண்ணியம் இருக்கிறது உன்னுடைய ரசிகனிடம்? நீ ஊழலை பற்றி பேசுகிறாய். நீ வாங்குவதே ஊழல் பணம். பாதி கருப்பு பாதி வெள்ளை, வரி ஏய்ப்பு, அரசாங்கத்தை ஏய்க்க எண்ணுகிறாய்.
மக்களை ஏய்க்க எண்ணுகிறாய். மக்களிடமிருந்து உன்னுடைய படம் ரிலீஸுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் என்று டிக்கெட் விற்கிறார்கள். இதெல்லாம் ஊழல் இல்லையா? இதையெல்லாம் நீ கண்டித்தாயா? இதில் நீ நேர்மையாக இருந்தாயா? உன்னுடைய சொகுசுக்காரை வாங்கி கொண்டு அதற்கு வரி செலுத்த மாட்டேன், அதற்கு வரி விலக்கு கொடுங்கள், குறைத்து சொல்லுங்கள் என்று போராடி கொண்டிருந்தாய். அதற்கே உனக்கு மனமில்லை. நீ எப்படி பந்தல் போடுவாய்? நீ எப்படி தண்ணீர் கொடுப்பாய்? நீ எப்படி உணவளிப்பாய் அவர்களுக்கு? உன்னை காண இருபத்தி நாலு மணி நேரங்களாக அங்கே காய்ந்து கொண்டு பசி பட்டி பட்டினியில் தாகத்தோடு வெயிலில் வாடி வதங்கிய அவர்கள் உன்னை அந்த அப்பாவிகள் வந்து பார்க்கிறார்களே, அவர்களுக்கு தாகத்திற்கு தண்ணீர் ஒழுங்காக கொடுத்தீர்களா? தண்ணீரே இல்லை, பஞ்சம். டாய்லெட்டில் தண்ணீர் இல்லை. பெண் டாய்லெட்டுக்குள் ஆண் ஓடுகிறான். இவ்வளவு கேவலம். ஒரு இளநீர் வியாபாரி, அவரிடம் அவர் கடை போடுவதற்கு கூட ஐயாயிரம் ரூபாய் கேட்கிறான் கட்சிக்காரன், உன்னுடைய கட்சிக்காரன். அந்த இடத்தை தரமாட்டேன் என்று வம்பு செய்கிறான். அவர் கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்கிறார். நீ ஊழலை பற்றி பேசுகிறாய். உன்னுடைய கட்சி நிர்வாகிகளே சொல்லுகிறார்கள், லட்சங்கள் கொடுத்தால்தான் பதவி என்று. நீ ஊழலை பற்றி பேசுகிறாய். உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கிறதா? நீ கையை தூக்கிவிட்டு தூக்கிவிட்டு பேசினால் மக்கள் பார்த்து ஏமாந்து விடுவார்கள் என்று கருதுகிறாயா? அரசியல் என்ன அவ்வளவு கேவலமாக போய்விட்டதா இங்கே? நீ நடிக்கிற நடிப்பை சினிமாவில் வைத்துக் கொள்ளலாம். இது மக்கள் மன்றம். உன்னை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரசிகர் குஞ்சுகளின் கூச்சல், வெறி கூச்சல் ஒன்றுக்கும் உதவாது. இதுபோல் ஏராளமான கூட்டங்களை ஏராளமான நடிகர்கள் காட்டிவிட்டார்கள், போய்விட்டார்கள், ஓரங்கட்டப்பட்டு விட்டார்கள். mgr என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் எல்லாம் ஓரங்கட்டப்பட்டு விட்டார்கள். கருப்பு mgr, பச்சை mgr, வண்ண mgr, நீல mgr, மஞ்சள் mgr எதுவும் இல்லை. ஒரே ஒரு mgr, ஒரே ஒரு மக்கள் திலகம், ஒரே ஒரு பொன்மனச்செம்மல், அவர் மட்டும்தான் இருக்கிறார். இறந்தும் வாழ்கிறார். காரணம், அவர் மக்கள் துயரை தன் துயராக பார்த்தார். அவர்கள் பசியால் வாடக்கூடாது என்று எண்ணினார். அதை கண்ணும் கருத்துமாக இருந்தார். நீ உன்னை நாடி வந்தவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுக்க கூட உனக்கு மனமில்லை. அனைவருக்கும் குடிக்க தண்ணீர் இல்லை. இந்த லட்சணத்தில் உனக்கு இந்த கூத்து, இது கூத்து, வெறும் இரண்டு மணி நேர கூத்து. அதில் உன் கூத்து ஒரு அரை மணி நேரம். வேலி தடுப்புகளில் கிரீஸ் தடவி வைத்தீர்கள். அவன் வழுக்கி விழுந்து காலை ஒடித்துக் கொண்டால் உனக்கென்ன? எவன் வீட்டு பிள்ளையோ எவன் வீட்டிலோ இன்றைக்கு உன்னை நாடி வந்தவர்கள், உன்னை தேடி வந்த ரசிகன் மூன்று நான்கு பேர் வீட்டிலே இழவு விழுந்திருக்கிறது. அவர்கள் இனி வருடமெல்லாம் அழகி அழுது கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக ஒரு இரங்கல் தீர்மானத்தை அங்கே போட்டீர்களா? ஒரு கட்சி தானே நீ.
மடையர்களே, ஒரு இரங்கல் தீர்மானம். அந்த காரை இழந்தாரே கொடிக்கம்பம் சாய்ந்து, அவருக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை. ஒரு இழவும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் வெஷி ஆனந்த், வெட்டு வெட்டி பயல். உன்னிடம் இருக்கிற எல்லோருமே வெட்டி பயல்கள். எவனுக்காவது அரசியல் தெரியுமா அங்கே? எவனாவது அரசியலை ஒழுங்காக பேசுகிறானா அங்கே? அரசியல் ஞானம் இருக்கிறதா எவனுக்காவது? நீ உட்பட முட்டாள் கூட்டம், மூடர் கூட்டம். உன்னுடைய கவர்ச்சி இங்கே எடுபடும் என்று எண்ணுகிறாய். உன்னை விட சிறந்த நடிகர்கள் எல்லாம் வந்து போய்விட்டார்கள். இது உன்னுடைய நேரம், வந்திருக்கிறாய். முடித்து வைக்கப்படுவாய். இருபத்தி ஆறில் முடித்து வைக்கப்படுவாய். இரண்டு மாநாடுகள் நடத்திவிட்டு நீ முதல்வராகிவிடலாம் என்று கனவு காண்கிறாய். இரண்டு இரண்டு மாநாடு. இதை சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. மக்களுக்கு என்ன செய்தாய்? என்ன போராடினாய்? மக்களுக்கு பெற்றுத்தந்த உரிமைகள் என்ன? உன்னால் பலன் பெற்றவர்கள் எத்தனை பேர்? இந்த மக்களுக்காக எந்த போராட்டங்களில் இங்கே பங்கு பெற்றிருக்கிறாய்? அவருடைய சுகதுக்கங்களில் எங்கெங்கே பங்கு பெற்றிருக்கிறாய்? எதுவும் இல்லை, பூஜ்ஜியம். இரண்டே இரண்டு மாநாடு. தூய்மை பணியாளர்களை உன்னுடைய வீட்டிலே வந்து பார்த்தார்களே, அவர்களை குறித்து என்ன பேசினாய்? ஒன்றுமில்லை. அவர்களுக்கு ஆதரவாக ஏதாவது பேசினாயா? கவின் படுகொலை, அதை குறித்து ஏதாவது பேசினாயா? ஆணவ கொலையை தடுக்க ஒரு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் தலைவர்கள். அதை குறித்து உன் கருத்து என்ன? இப்படி எதுவுமே இல்லாமல் ஏதோ எழுதி கொடுத்ததை, எப்போதோ எழுதி கொடுத்ததை பத்து நாட்களாக மனப்பாடம் செய்து எடுத்து வந்து ஒப்பித்துவிட்டு mgr ஆகிவிடலாம் என்று கனவு காண்கிறாய். எவ்வளவு பெரிய முட்டாள் நீ! நீ முட்டாளாக இரு, அது உன் விருப்பம். ஆனால் தமிழக மக்கள் முட்டாள் இல்லை, தமிழக மக்கள் முட்டாள் இல்லை, வாக்காளர்கள் முட்டாள் இல்லை. நிச்சயமாக அவர்கள் உனக்கு பதிலை தருவார்கள் தங்களுடைய வாக்கு அதிகாரத்தால். அது இருபத்தி ஆறில் நடக்கும். அதுவரை பொறு மகனே, பொறு.